அமைச்சர் Nirmala Sitharaman காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோயிலில் அமைக்கப்பட்டுள்ள LED திரை மூலம் Ayodhya Ramar கோயில் திறப்பு விழாவை காண ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் காவல்துறை உத்தரவின் பேரில் LED திரை அகற்றப்படுவது விமர்சனத்துக்கு உள்ளாகியுள்ளது. ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு Ayodhya நகரம் மட்டுமல்ல, இந்தியாவே தயாராகி வருகிறது. மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இந்த விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்கிறார். விழா முடிந்த மறுநாளே இந்த கோயில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்படுகிறது. இதற்கு பிறகு ராமர் கோயிலில் துறவிகள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் உட்பட 7000க்கும் மேற்பட்ட மக்கள் கூட்டத்திற்கு மத்தியில் பிரதமர் மோடி உரையாற்றுகிறார். இந்த நிலையில் மத்திய நிதியமைச்சர் Nirmala Sitharaman காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோயிலில் அமைக்கப்பட்டுள்ள பிரம்மாண்ட LED திரை மூலம் பொதுமக்களுடன் அமர்ந்து ராமர் கோயில் திறப்பு விழாவை காண ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இதற்கு காவல்துறை அனுமதி கொடுக்காததால் LED திரையை அகற்ற உத்தரவிடப்பட்டது. அதனால் காவல்துறை உத்தரவின் பேரில் LED திரை அகற்றப்பட்டு வருகிறது. இதற்கு பாஜகவினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். முன்னதாக இந்து சமய அறநிலையத்துறையால் நிர்வகிக்கப்படும் கோயில்களில் ராமரின் பெயரில் பூஜை பஜனைக்கு அனுமதிக்கப்படுவதில்லை என Nirmala Sitharaman குற்றம் சாட்டியிருந்தார். Ayodhya Ramar கோயில் குடமுழுக்கு நிகழ்ச்சிகளை நேரடியாக ஒளிபரப்ப தமிழக அரசு தடை விதித்துள்ளதாகவும் விமர்சித்திருந்தார். இதற்கு அமைச்சர் சேகர் பாபு மறுப்பு தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.